இந்த டைம்ல பைசன் படத்தவே பார்க்க வேண்டிய தேவை என்ன? இங்கு டெல்டா மாவட்டத்தில் கண்ணீர் தீபாவளியில் போட்டு நகர்ந்து கொண்டிருக்க வேளையில் நீங்கள் பைசன் படத்தை பார்த்து விமர்சனம் பண்ணுவது ஏற்றுமுடையது அல்ல. நீங்க முன்னாடி இன்னும் விவசாய வாழ வைக்கிற வேலையை விட்டுட்டு இங்கே உட்காந்து நான் பைசன் படம் பார்த்து திரை விமர்சனம் பண்றேன்னா ரீசன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தானே விளையாட்டுத்துறைக்கு Tamilnadu இருக்க மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? குறிப்பாக கபடிக்கு என்ன பண்ணீங்க? ஜெயிக்க போறதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்துங்க. இங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஸ்டேடியம் கட்டுறேன்னு சொன்னாரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், கட்ட முடியுமா அவரால்? மாண்புமிகு முதலமைச்சர் தஞ்சாவூர் போறப்ப அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கருப்பு கொடி காட்டணும்னா அவர் மேல் தடியடி எடுத்தது எந்த அரசு? இந்த திமுக அரசு தானே, விவசாய அரசு தானே. திருவண்ணாமலையில விவசாய நிலத்தை சிட்கோக்காக கையெழுத்து பட்டாங்கன்றதுக்காக அருள் உட்பட 6 பேர் மேல குண்டாசு போடலையா? India விலே விவசாயிகளுக்கு குண்டாசு போட்ட ஒரே அரசு எந்த அரசு? திமுக அரசு தானே.
இளையபாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த வெங்கடேசன் அவர்கள் தான். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கேன் ஜி.
பார்த்தோன்னா இப்போ தஞ்சாவூரில் 20 டன் நெல் கொள்முதல் வந்து வீணாயிருக்கு. ஆனால் திரு MK Stalin அவர்கள் வந்து பைசன் படத்துக்கு போய் ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
ரெவ்யூ சொல்கிறார் அவர். தஞ்சாவூரில் டெல்டா மாவட்டங்களில் வந்து 20 மெட்ரிக் டன் நெல் வந்து கொள்முதல் செய்யாமே விளைநிலங்கள் விளைவித்து 100 நாள் விவசாய உழைப்பு மண்ணோடு மண்ணாக போயிட்டு கிட்டத்தட்ட வந்து Tamilnadu டில் இருக்கக்கூடிய தீபாவளியை கொண்டாடக்கூடிய தமிழ் விவசாயிகளுக்கு இது கண்ணீர் தீபாவளி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுவெளியில் நேரடியாக சொல்லி குற்றச்சாட்டு இருக்கார். அதாவது ஊரே பத்தி அடிக்கிறப்ப நீரமுடன் பிடியில் வாசிப்பான்னு ஒரு பழமொழி சொல்லி நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதே மாதிரி தான் ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK Stalin ஒரு தடவை பண்ணார். எப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை முன்னெடுக்கிறாங்க. பெரிய லெவலில் போராட்டம் வந்து தீவிரமடையுது. அரசால் கட்டுப்படுத்த முடியல. நீதிமன்றத்தில் போய் தடை உத்தரவு வாங்கி அந்த நீதிமன்றம் வந்து அவர்களை அந்த இடத்திலிருந்து வெளியேற சொல்லி இன்னொரு இடத்துல போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி தான் ஆணை கொடுத்தாங்க. இவங்க நைட்டோ நைட்டாக 12 மணிக்கு வந்து அங்கே போராடுற தூய்மை பணியாளர்களை அடித்து மேலே ஏற்றி போகிறாங்க. அப்போ வந்து மாண்புமிகு முதலமைச்சர் எங்களை நேரடியாக சந்திக்கணும், இந்த வழியாக தான் போகிறார் கோட்டைக்கு, ஏன்னா சென்ட்ரலை தாண்டி தான் போகணும், ரிப்பன் பில்டிங் சென்ட்ரலை தாண்டி தான் கோட்டைக்கு போகணும், எங்களை வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறப்ப அவர் வந்து தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் துணை தூய்மையாளர்களுடைய போராட்டத்திற்கு வந்து அதை பற்றி முக்கியத்துவம் கொடுக்காமல் அன்றைக்கே கூலி படத்தை பார்த்தார். கூலி கொடுக்க வேண்டியவர்களுக்கு முறையான கூலி கொடுக்காமல் கூலி படத்தை நீங்கள் பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை முன் வச்சோம். அந்த ரணம் ஆறாத இந்த கணத்தில் இன்னொரு ரணத்தையும் மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கி தஞ்சை சுற்றி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் ஒட்டுமொத்த விவசாயியும் கண்ணீர் தீபாவளியை நோக்கி நகர்றாங்க. கொள்முதல் பண்ணல, அவர்கள் விளைவித்த விவசாயத்தில் விளைவித்த நெல் பயிர்கள் வந்து முளைத்து விட்டது. அதற்கு வந்து நொண்டிச்சாக்கு நிறையா சொல்கிறாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி வரல, மத்திய அரசு வந்து ஈரப்பதம் 28% எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி நொண்டிச்சாக்கை தான் சொல்லுறாங்க. தவிர விளைவித்த நெல்லை முறையாக கொள்முதல் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் குடோனில் அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு Tamilnadu விவசாய சங்கத்தினுடைய தலைவர் PR Pandian ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
முக்கியமாக Tamilnadu வாணிப நுகர்வோர் கழகத்தை சேர்ந்த 5 அதிகாரிகளை அங்கே வந்து இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. புது அதிகாரிகளாக அங்கே மேனேஜ் பண்ண முடியல. ஏன் இடமாற்றம் செய்திருக்காங்க அப்படின்னா, இந்த 40 ரூபாய் எப்படி கரூர் கம்பெனி மூலம் 10 ரூபாய் டாஸ்மார்க்கில் சம்பாதிக்கிறாங்களோ அதேமாரி இந்த 40 ரூபா வந்து ஒரு மூட்டைக்கு வேணுன்றதுக்கு அது உடன்படாதனால அந்த அதிகாரிகளை அங்கே வந்து மாற்றிருக்காங்க. அப்போ வந்து விவசாயிகள் வந்து டிராக்டர்லேயோ மாட்டு வண்டியிலையோ லாரியிலையோ தன்னுடைய விளைவித்த நெல்லை எடுத்துகிட்டு போய் அங்கே அளக்க போகிறப்ப அவன் 40 ரூபா கமிஷன் தரமாட்டேன்னு சொன்னால் அவன் டோக்கனை தூக்கி ஓரம் கட்டிட்டு திருப்பி ஒருத்தனை கூப்பிட்டு வந்து அவன் 40 ரூபா கமிஷன் கொடுத்து அவன் தான் அழுத்து உள்ளே போகிறதுனால தான் பாடுபட்டு விளைவித்த இந்த விளைநிலங்களில் விளைவித்த அந்த நெல் வந்து முளைத்து இன்றைக்கு பெரும் நஷ்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு.
சக்கரபாணி அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அதுதான் சொல்கிறேனே, இங்கே வந்து பைப்பில் தண்ணி வரலனாலும் Modi ஜி அவர்களை சொல்லுவாங்க, டயரில் காத்தல்னாலும் Modi ஜி அவர்கள் தான் சொல்லுவாங்க. எடப்பாடி அவர்கள் சட்டசபையில் தெளிவாக ஆகஸ்ட் 18ஆம் தேதி மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது அப்படின்னு பொது வழியில் தெளிவாக எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் சொல்லிட்டார். சட்டசபையில் எடப்பாடி அவர்கள் பொய் சொல்லிட்டாருன்னு அங்கே நினைச்சாங்கன்னா உடனடியே உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கணும்ல. அங்கே இருக்கிற வேளாண் துறை அமைச்சர் இப்போ MRK Panneerselvam என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இந்த கேள்வி எழுதா இல்லையா? இந்த கேள்வி எழுதல, எல்லாருமே கேட்கறது ஒரு கேள்வி தானே. ஏன்னா சட்டசபையில் பொய்யான தகவலை கொடுக்குறார் எடப்பாடி, அனுமதி தரலன்னு சொல்லணும். சரி, நான் என்ன கேட்குறேன், மத்திய அரசு அனுமதி தரலன்னே வச்சுக்கோங்க, செறிவூட்டப்பட்ட அரிசி வரலன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் கூட வச்சுக்கலாம், அப்படி ஓரமாக வச்சுக்கோங்க. நான் விளைவிச்சிட்டேன் நிலத்துலேருந்து என்னுடைய நெல்மணிகளை விளைவிச்சிட்டேன். அந்த நெல்லை எடுத்துகிட்டு போய் நான் கொள்முதல் கொடுக்குறேன். கொள்முதல் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து மினி ஸ்டோரேஜில் குடோனில் போய் அடுக்கிட்டு அதற்கப்புறம் தான் இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க செறிவூட்டப்பட்ட அரிசி, மத்திய அரசு ஈரப்பதம் கணக்கு எல்லாமே அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை தான் அது. இப்போ இம்மிடியட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்த நெல்லை முதல்ல நீங்கள் அளந்து அதற்கான விலையை அப்புறம் கூட கொடுக்கலாம். போக ஒரு வாரம் கழிச்சு அப்போ குறைந்தபட்ச ஆதரவு விலை என்னவோ நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணோன்னு சொல்லிட்டு அந்த நெல்லை சேஃபாக எடுத்துகிட்டு போய் குடோனில் ஏன் அடுக்கலன்னு தான் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. தேர்தல் மேனிஃபெஸ்டோல என்ன கொடுக்குறீங்க? Tamilnadu இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும், நெல் கிடங்குகள் அதாவது குடோன் வந்து கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? இல்லை, நம்ம என்ன பொய்யா சொன்னோம்? அப்போ இன்னும் கட்டல, 4.5 வருஷம் கடந்து இன்னும் நீங்க நெல் குடோன் ஒன்று கட்டிட்டு இருக்கீங்க. இப்போ விளைச்சல் அதிகமாயிடுச்சு, அதனால ஆட்கள் பற்றாக்குறைனா விளைச்சல் அதிகமாகுன்றது தமிழக அரசுக்கு தெரியாதா? ஏன்னா உரங்கள் அதிகமாக யார் கொடுக்குது? உரங்கள் யார் கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு? தமிழக அரசு தானே கொடுக்குது. இப்போ வந்து 100 மூட்டை உரங்கள் கொடுக்குற இடத்துல 400 மூட்டை உரங்கள் கொடுத்தா அப்போ விவசாயம் அதிகமாயிருக்கு, நெல் அதிகமான கொள்முதலுக்கு நெல் வருன்றத பேசிக் வேளாண் துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா? நீங்கள் தானே கொடுக்குறீங்க. அவங்க இன்னைக்கு 13% நாகப்பட்டினத்தில் விளைச்சல் அதிகமாக இருக்குன்னா அப்போ அதிகமான விவசாயம் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்தணும். வியாபாரிகள் வந்து அதிகமான ஆட்களை வைத்து நெல்லை வந்து அளக்கிறதுக்கான வேலைகளை பண்ணணும். ரெண்டாவது, மத்திய அரசு 5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சுற்றறிக்கை India வில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க. என்னன்னா, அந்தியோதயா திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட கரீப் கல்யாண் யோஜனா திட்டம், அந்தியோதயா திட்டத்தில் 20 கிலோ அரிசி நீங்கள் ஃப்ரீயாக வாங்குறீங்க, 1 கிலோ பருப்பு கொடுக்குறாங்க. அந்த 20 கிலோ அரிசியினுடைய விலை 33 ரூபாய். அந்த 33 ரூபாய் 30 ரூபாய் மத்திய அரசின் பங்கு, 3 ரூபா தான் மாநில அரசு பங்கு. அதனால தான் Tamilnadu இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் நம்ம செல்ஃபி பாயிண்ட் Modi இது வைக்கணும்னு கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த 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 குட்டு வெளிப்பட்டுருமேனு அவங்க அந்தியோதயா திட்டத்தில் என்ன மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கை எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க, எல்லா மாநிலத்துக்கும். மத்திய அரசின் உணவு கிடங்குகளில் அதிகமாக நெற்குடுமைகள் இருக்கிறது, அரிசி மூட்டைகள் இருக்கிறதுனால யார் யார் வந்து கரீப் கல்யாண் யோஜனா திட்டம் மூலம் அந்தியோதயா திட்டம் மூலம் அரிசி வாங்க வராங்களோ அவங்களுக்கு 3 மாதத்துக்கு அட்வான்ஸாக கொடுத்துருங்கன்றாங்க. 20 கிலோ அரிசி வாங்க வந்து அவன் 60 கிலோ கொடுத்துரு, பண்டிகை காலம் யூஸ் பண்ணட்டும். ஏன்னா 20 கிலோ வாங்குற இடத்துல 60 கிலோ வாங்கினா ஸ்டாக் வெளியேட்டே இருக்கும், புது ஸ்டாக் உள்ளே வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய 27 மாநிலங்கள் 7 யூனியன் பிரதேசங்களில் 26 மாநிலங்களும் அதை ஃபாலோ பண்ணிச்சு. தமிழக அரசு மட்டும் அதை ஃபாலோ செய்யவில்லை. ஏன் ஃபாலோ பண்ணலன்னா, நாங்கள் தாயுமானவர் திட்டத்துக்கு ஒரு திட்டம் வச்சுருக்கோம், எங்களுக்கு கைரேகை வைக்க இல்லை, போதுமான இடவசதி இல்லை, எடை போடுற மிஷின் இல்லைன்னு நொண்டிச்சாக்கை சொன்னதன் விளைவு இன்னைக்கு விவசாயிகள் கண்ணீர் தீபாவளி கொண்டாடி 20 டன் மெட்ரிக் டன் உள்ளக்கூடிய அரிசி இன்றைக்கு வீணாக குப்பையில் கிடக்கிறது. இது எவ்வளோ பெரிய வலி விவசாயிகளுக்கு. நம்ம ஈஸியாக கடந்து போயிடுறது, விவசாயிகளுக்கு எவ்வளோ பெரிய வலின்றது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கப்ப மாண்புமிகு முதலமைச்சர் சர்றன்னு பறந்து போய் ஒரு ஜர்க்கினை போட்டு துணை முதலமைச்சர் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன் எல்லாம் சரியா இருக்கு, ஒரு விவசாய அம்மா ஒன்று சொன்னாங்க அது பொய், அவங்க அறுவடையே பண்ணலன்னா அவங்களுக்கு ஒரு வீடியோ ADMK போடுறாங்க. போட்டாங்களா இல்லையா? இங்கே பாருங்க, நாங்கள் வந்து ஏற்கனவே லைன் கட்டி வண்டி நிற்குது, நாங்கள் இன்னும் அறுவடை பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா இந்த லைன்லாம் மூவ் ஆன பிறகு தான் அந்த அரவை மில் கொள்முதல் பண்ணுற நிலையத்துக்கு பக்கத்தில் தான் என்னுடைய வயலே இருக்குது. இதெல்லாம் மூவ் ஆன பிறகு தான் இந்த எடுப்பாங்கன்னு தெரியும். அது வரையும் நான் அறுக்கலான்னு இருந்தால் அதுக்குள்ளேயே மழை வந்து என்னால் அறுக்க முடியல, என்னோட நஷ்டம் 5 ஏக்கருக்குள்ளே நான் வந்து விளைவிச்சது நான் நகையை வச்சு என்னுடைய வீட்டு பத்திரத்தை வச்சு தான் அதை நான் வந்து நெல் பயிரிட்டேன். அதுவும் வந்து லீஸுக்கு வாங்கி தான் பயிரிட்டேன்னு கூட அவங்க சொல்லி அழுகுறாங்க. அதை கொச்சப்படுத்துகிற விதமாக திரு மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்லலையா? ஏன் இந்த தமிழக அரசு, இந்த மு.க. ஸ்டாலினுடைய அரசு திருவண்ணாமலையில் விவசாய நிலையத்தை சிட்கோக்காக கையெழுத்து பட்டாங்கன்றதுக்காக அருள் உட்பட 6 பேர் மேலே குண்டாஸ் போடலையா? இந்தியாவிலே விவசாயிகளுக்கு குண்டாசு போட்ட ஒரே அரசு எந்த அரசு? திமுக அரசு தானே. இதே திமுகவை மாண்பு முதலமைச்சர் தஞ்சாவூர் போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கருப்பு கொடி காட்டணும்னா அவர் மேல் தடியடி எடுத்தது எந்த அரசு? இந்த திமுக அரசு தானே, விவசாய அரசு தானே. இப்போ லேட்டஸ்டா தீபாவளிக்கு முதல் நாள் கடலூரில் 5 பேர் மின்னல் தாக்கி இறந்தாங்க. விவசாய நிலத்தில் 5 பேர் இறந்தாங்க. அதுக்கு விவசாயத்துக்கு இறந்தவங்களுக்கு போய் நேரடியாக எந்த அமைச்சரும் சந்திக்கல, போய் யாருமே போய் நிவாரணத்தை கொடுக்கல. மாண்புமிகு முதலமைச்சர் மட்டும் 5 லட்சம் நிவாரண நிதி இப்போ முதலமைச்சர் இப்போ நிவாரண நிதியிலேருந்து கொடுக்குறோன்னு மட்டும்தான் வாயில மட்டும் தான் சொன்னார். தவிர அங்கே இருக்கக்கூடிய வேளாண் துறை அமைச்சர் பக்கத்தில் தான் இருக்கார், அவர் போய் பார்க்கல, MRK Panneerselvam பார்க்கல. இன்னைக்கு கூட திமுக சேர்ந்தவர் இல்லை. அப்போ கரூருக்கு வேகத்தை காட்டுகிற திமுக அரசு, கள்ளச்சாராயத்தை வேகத்தை காட்டுகிற திமுக அரசு, மற்ற விஷயத்துக்கெல்லாம் உடனுக்குடன் வேகத்தை காட்டி போய் செக்கை கொடுத்துட்டு உடனே அந்த இடத்துல தன்னுடைய நிலைப்பாடை எடுக்கிற அரசு ஏன் விவசாயிகள் வஞ்சனம் செய்கிறது? அப்போ இது வஞ்சிக்கிறது தானே அர்த்தம். குண்டாஸ் போட்டதாட்டம், தடியடி எடுத்ததாகட்டும், விவசாய நிவாரணத்தை கொடுக்கறதாகட்டும் வஞ்சிக்கிறது தானே. இந்த டைம்ல பைசன் படத்தை பார்க்க வேண்டிய தேவை என்ன?
சரி, நான் கேட்குறேன், பைசன் படத்தில் அப்படி என்ன ஒரு பெரிய சாதனையான ஒரு விஷயத்தை மாரி செல்வராஜ் பண்ணிட்டாருன்றது MK Stalin விளைவிக்கும். அங்கே கலைஞர் படத்தை போட்டு அந்த படத்தில் பின்புலத்தை காட்டுறாரா? ஏன்னா ரஞ்சித் ஃபுல்லாக அந்த சார்பட்டா படத்தில் கலைஞருடைய கரை வெட்டி போட்டி பசுபதி வர்றதுனால அதை அப்படியே ப்ரொமோட் பண்ணி எடுத்துகிட்டு போன மாதிரி இதுலேயும் கலைஞருடைய ஃபோட்டோ அங்கங்கே பேஸ்ட் ஆகுதுன்ற ஒரே காரணத்துக்காக அதை புகழ்றாரா? நீங்கள் பைசன் படத்தை பார்த்து புகழக்கூடிய ஆட்களாக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் யாருங்க? மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தானே. விளையாட்டுத்துறைக்கு Tamilnadu இருக்க மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? குறிப்பாக கபடிக்கு என்ன பண்ணீங்க?
சார் இப்போ பார்க்குறோம் நம்ம கபடியில் அந்த பெண்மணி கூட போயிட்டு இப்போ India லெவலில் போய் ஜெயிச்சு.
இப்போ தானே பண்ணீங்க. இந்த படத்தை எடுக்கிறதுக்கான மூல காரணம் யார் தெரியுமா? அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு டிஸ்க்ளைமரில் ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோவை எது போடுவாங்க? மணத்தி கணேசன் அப்படின்னு போடுவாங்க. அவர் பேர் மணத்தி கணேசன். அந்த படத்தில் வனத்தின் மாற்றி வச்சிருப்பாங்க. அந்த மணத்தி கணேசனுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்துட்டு தான் அதை ஒரு டீமாக எடுத்துட்டு பசுபதி பாண்டியனையும் வெங்கடேச பண்ணையாரும் ரெண்டு பேருடைய மோதலையும் வச்சு இது உள்ள ஒரு காதலை வச்சு ஒரு படத்தை பண்ணியிருக்காங்க அவன். அந்த மணத்தி கணேசன் படம் பண்ணுறப்ப அவருக்கு வந்து இந்த பசுபதி பாண்டியன் அவர்களாலேயோ வெங்கடேச பிள்ளையாராலோ எந்த தொல்லையும் இல்லை, அது சம்மந்தமான எந்த ப்ராசஸுமே இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு கதைக்கு வேணும்னு இரண்டு பேரையும் வச்சு ஒரு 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 கதையை பண்ணி அது உள்ள மணத்தி கணேசனை கொண்டு வந்திருக்காரு. அந்த மணத்தி கணேசனுக்கு 1994ஆம் ஆண்டு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha அம்மையார் அந்த டீம்ல வென்றெடுத்த 3 கபடி வீரர்களுக்கும் நேரடியாக அழைத்து 1 லட்சம் ரூபாய் கொடுத்தார். அன்றைக்கு தான் அவர் சட்டம் போடுறாங்க, விளையாட்டுத்துறையில் 3% விளையாட்டுத்துறையில் சம்மந்தப்பட்ட ஆளுகளுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னறிவிப்பு கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? கேள்வி வைக்கிறோம்ல, நீங்க என்ன பண்ணீங்க? இப்போ நீங்கள் கூப்பிட்டு ஒரு பொண்ணு போய் வின் பண்ணி வந்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு சால்வையை போட்டு கையில் ஒரு செங்கோலை கொடுத்தா முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு மாண்பு துணை சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் வந்து ஒரு மாலையை போட்டு ஒரு செங்கோல் கொடுத்தா முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சாஸ் கேட்குறேன். 1 லட்ச ரூபா அன்றைக்கு பெரிய பணம். அந்த 1 லட்ச ரூபா கூட பெரிய மேட்டர் இல்லை, அதை விடுங்க. ஏன்னா மணத்தி கணேசனை கூப்பிட்டு கௌரவிக்கிறாங்க. அவங்க வின் பண்ண 3 பேரை கூப்பிட்டு கௌரவித்து 1 லட்ச ரூபா பணம் கொடுக்கறது கூட பணம்ன்றது சாதாரணது தான். அன்றுக்கு தான் வந்து தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை பாஸ் பண்ணுது, உள் விளையாட்டில், அதாவது அரசு வேலைவாய்ப்பில் உள் ஒதுக்கீடு 3% விளையாட்டு வீரர்களுக்குன்னு. அவங்க முதலமைச்சரா நீங்கள் முதலமைச்சரா கேள்வி வைப்போம்ல. இப்போ கூப்பிட்டு 25 லட்சம் கொடுத்தா முடிஞ்சு போச்சா? யார் யார் ஜெயிக்கிறாங்க? இப்போ போறீங்க, அது நேற்று வரையும் அவங்க யாருன்னு இவங்க யாருன்னு தெரியாது. அவங்க ஜெயிச்சுட்டு வந்தவொடனே ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, நான் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்னு சொன்னால் உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஜெயிச்சுட்டு வா உன்னை கிட்ட பேசுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, சிவகார்த்திகேயன் சொல்லுவார்ல ஒரு படத்தில். அந்த மாதிரி ஜெயிச்சுட்டு வந்தவொடனே நீங்கள் என்ன கொண்டாடுறீங்க? எங்கள் தமிழ் மக்கள், என் மண்ணை சேர்ந்தவர்கள், கண்ணகி நகரை சேர்ந்தவர்கள், என்னுடைய மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், நம்மளுடைய தமிழகத்துக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. அதற்கு முன்னாடி அந்த கண்ணகிக்கு நீங்கள் என்ன பண்ணுன்ற ஒரு கேள்வி எழுப்புறோம்ல, கேள்வி எழுப்புறோமா இல்லையா? அப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு ஜெயித்தவர்களை நீங்கள் கொண்டாடி பரிசளிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையில்லை. நானே கொண்டாடுவேன். குகேஷ் போய் செஸ் போர்ட்டில் அடிச்சுட்டு வந்தார். குகேஷ்க்கு அதுக்கு முன்னாடி ஃபுல் ஸ்பான்சர் தமிழக அரசு கொடுத்ததா?
கேட்போம்ல கேள்வி. இன்றைக்கு யார் யார் போய் உலக அளவிலும் மக்கள் உலக அளவில் போய் ஜெயிச்சுட்டு வந்து இங்கே வந்து பிறகு தமிழக அரசு ஜெயிச்சுட்டு வந்த பிறகு அவங்களுக்கு நீங்கள் பாராட்டுறது எங்களுக்கு தேவையில்லை. ஜெயிக்க போறவனுக்கு ஊக்குவிங்க, ஜெயிக்க போறதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்துங்க. இங்கே வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஸ்டேடியம் கட்டுறேன்னு சொன்னார் மாண்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். கட்ட முடியுமா அவரால்? அவ்வளோ ஃபண்ட் இருக்கா? அவ்வளோ இடம் இருக்கா? Tamilnadu டில் மட்டும் இல்லை, 38 மாநிலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தில் நாங்கள் பெரிய பெரிய ஸ்டேடியம் வந்து ஃப்ரீயாக கட்டி கொடுக்குறோம். நாங்கள் விளையாட்டுத்துறை இது பண்ணியிருக்காங்களா? சரி, விளையாட்டுத்துறைக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஆகுனா அந்த தேங்காய் இண்டஸ்ட்ரியை கொண்டு போய் கார் ரேஸ் நடத்துறது, அங்கே இருக்க நோயாளி ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் எவன் படுத்துருக்காங்களோ அவங்களாம் அலறி வச்சுட்டு ஓடுற மாதிரி கார் ரேஸ் நடத்துறேன்னு சொல்லி நடத்துறாங்களா இல்லை? கார் ஃபார்முலா அதுக்கு கொடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட பல கோடி, 40 கோடி பணம் யார் பணம்? தமிழக மக்களுடைய வரி பணம். அது நடத்துறதுனால யாருக்கு என்ன புண்ணியம்? உலகளாவிய பேர் நாங்கள் கார் ஃபார்முலா ரேஸை Tamilnadu டில் உதயநிதி ஸ்டாலின் நடத்தி விட்டான்ற ஒற்றை பேருக்காக என் தண்ட செலவு 45 கோடி நான் கொடுத்துருக்கேன். நான் ஏன் கொடுக்கணும்? உங்களுடைய பெருமை பீத்தக்கலைக்கு நான் ஏன் 45 கோடி கொடுக்கணுன்ற கேள்வி எழுதா இல்லையா? அது தேவையில்லாத வேலை தானே. அந்த 45 கோடி கையில் இருந்தால் இன்னைக்கு எவ்வளோ ஸ்டேடியம் கட்டியிருக்கலாங்க. இதெல்லாம் அப்போ இப்போ வந்து உலக செஸ்ஸியார் போட்டியை நடத்துறீங்க, அது வரவேற்கிறோம். ஆனால் அதுக்கு பெரிய பொருள் செலவு பண்ணீங்க, மாண்புமிகு பிரதமரை கூப்பிட்டு வச்சு அது பண்ணீங்க. அது நம்ம நாட்டுடைய பெரிய பெரிய பெருமை, அது மாற்று இல்லை, அது வந்து வரவேற்கிறேன். ஆனால் தேவையில்லாதவருக்கெல்லாம் இந்த தமிழக அரசு செய்கிறது தவிர தேவையானவர்களும் ஊக்குவிக்கிறதுக்கு இந்த தமிழக அரசுக்கு என்ன செயல் திட்டம் இருக்கிறது? இப்போ கபடி போட்டியில் போய் ஒரு பொண்ணு வின் பண்ணிட்டு வந்துட்டு அவ முயற்சியில போய் வின் பண்ணிட்டு வரா. தமிழக அரசோட பங்கு என்ன அதுல? தமிழக அரசோட பங்கு என்ன? தமிழக அரசுக்கு அந்த பொண்ணு தத்தெடுத்து ஸ்பான்சர் கொடுத்துச்சா? எதுவுமே இல்லைல்ல. வின் பண்ணிட்டு வந்தோம் நான் 25 லட்சம் என்னுடைய மண்ணை சேர்ந்தவர்கள் கண்ணகி நகர்லேருந்து பிற்பட்ட இடத்துல இருந்து வென்றெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வந்து மாலை போடுவோம், அவங்களுக்கு செங்கோல் கொடுப்போம். இதே மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேட்குறேன், இந்த மாதிரி 10 கபடி ஆடுற பொண்ணுங்களை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் 1,05,000 ரூபாய் சம்பளம் நாங்கள் கொடுக்குறோமே, அதில் ஒரு 50,000 எடுத்து ஆளுக்கு 10,000 மாதம் மாதம் நான் கொடுக்குறேன்னு ஸ்பான்சர் சொல்லுங்க, வரவேற்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் 1,05,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்களா? எனக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வேணும், நான் விளையாட்டுத்துறையை சேர்ந்து பின்பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த சம்பளத்தை பிரித்து தரேன்னு சொல்றது உங்களுக்கு வந்து திராணி இருக்கா? முதல்ல மனசு இருக்கா? நீங்கள் போவாங்க, அவங்க கஷ்டப்படுவாங்க, முட்டி மோதி அங்கே பண்ணி இங்கே பண்ணி இதை பண்ணி இதை பண்ணி ஏதோ பண்ணி ஜெயிச்சு வெளியில் வந்த பிறகு மார்த்தடிக்கிறது எனக்கு சொந்தக்காரங்க எனக்கு சொந்தக்காரங்க. இது முற்றிலும் மாட்டுப்படணும். மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இங்கு விவசாயிகள் தத்தளித்து கொண்டு டெல்டா மாவட்டத்தில் கண்ணீர் தீபாவளியில் போட்டு நகர்ந்து கொண்டிருக்க வேளையில் நீங்கள் பைசன் படத்தை பார்த்து விமர்சனம் பண்ணுவது ஏற்றுமுடையது அல்ல. ஏற்கனவே கூலி படத்தை பார்த்து வாங்கி கொண்ட திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK Stalin அவர் இப்போ இதையும் பார்த்து சர்ச்சைக்கு சிக்கியிருக்கிறார் தான் நான் சொல்லுவேன். அப்படி என்ன உலக தரமிக்க அந்த படத்தை அவர் எடுத்துட்டாரு? என்ன எடுத்துட்டார்? நானும் படம் பார்த்தேன், உலக தரமிக்க படம்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஜெய்பி மாதிரி இன்னொரு ஜேர்னலில் போய் எடுத்துட்டு பெருசாக எடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா மாண்புமிகு முதலமைச்சரனுடைய பேரனா இருக்கக்கூடிய இன்பநிதியை எடுத்து அடுத்த மாரி செல்வராஜ் எடுக்க போறார். ஏற்கனவே ஓடாத உதயநிதிக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சு மாமன்னன் ஓட்டின மாதிரி ஒரு படத்தை காட்டினாங்க. அந்த படம்லாம் ஓடலை. மாமன்னன்லாம் படமா?
இவங்க காட்டினானுங்க தனபாலோடைய மையக்கருவை வச்சு அதை வச்சு ஒரு எப்பவுமே மாரி செல்வராஜ் எப்படின்னா எதனா ஒரு அரசியல் புள்ளியோ ஒரு மையப்புள்ளியாக வச்சு திமுக சொம்படிக்கிற வேலையை வச்சு அந்த படத்தை ஓட்டுறது. மாமன்னன் படமும் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த தனபாலுடைய கதை, அதை மையமாக வச்சு அப்படியே ஓட்டினது. இப்போ இந்த படமும் வந்து வெங்கடேச பண்ணையாரும் பசுபதி பாண்டியன் மையமாக வச்சு துருவ விருக்கமாக வச்சு ஒரு கண்டென்ட்டை உள்ளே கொண்டு வருது. அப்போ ஏதோ ஒரு சர்ச்சைக்கான விஷயத்தை மேற்கோள் காட்டி அதை வைத்து படம் நகர்த்துது. நாங்கள் கேட்குற ஒரே ஒரு விஷயம்தான், இப்பொழுது நாட்டில் என்ன தேவை? மக்கள் அங்கே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. விவசாய நிலத்தில் கொள்முதல் பண்ணுறதுக்கான அதிகாரிகள் இல்லை, அதிகாரிகளை நீங்கள் இடமாற்றம் பண்ணிட்டீங்க, அங்கே கொள்முதல் பண்ணுற நிலையங்கள் இல்லை, அதை அதிகப்படுத்துகிறோம். நீங்கள் முன்னாடி இன்னும் விவசாய வாழ வைக்கிற வேலையை விட்டுட்டு இங்கே உட்காந்து நான் பைசன் படம் பார்த்து திரை விமர்சனம் பண்ணுறேன்னா ரீசன் இன்ப நிதியை அடுத்த முறை மாரி செல்வராஜ் இயக்கப் போகிறார். அதை நம்ம பேரனுக்கு நல்ல படத்தை கொடுக்கணும்னு சொல்லி மாரி செல்வராஜை கூப்பிட்டு அவர் பாராட்டுறதா நான் பார்க்குறேன்.
சரி, இப்போ வந்து நேற்றைய தினம் மகாபலிபுரத்தில் திரு TVK தலைவர் Vijay அவர்கள் வந்து 42 பேர் இறந்த குடும்பத்தினை சேர்ந்தவர்கள் வந்து நேரில் போய் ஆறுதல் கூறியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து தமிழக அரசை வந்து மாண்புமிகு தமிழக அரசை வந்து Vijay அவர்கள் இன்னும் நம்பவில்லை, இன்னும் பயப்படுகிறார் அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கு வந்து மாண்பு நம்மளுடைய Vijay அவர்கள் வந்து கரூருக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போகிறார். கோர்ட்டில் போய் கேட்குறாரு. ஏன்னா நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு மறுப்புது, எங்களால் சட்டம் ஒழுங்கு உங்களால் பாதிக்கப்படுது, எங்களால் அனுமதி தர முடியாது, எங்களை லா அண்ட் ஆர்டர் பாதிக்கப்படுது, உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு மறுக்கிறதுனால கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டில் நீங்கள் நிலுவையில் இருக்குது, இன்னும் அப்ரூவல் கொடுக்கல. அப்போ இது வந்து டைம் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 40 நாள் கடந்துருச்சு, 30 நாள் கடந்துருச்சு. இன்னும் வந்து அவங்களுக்கான நிவாரணத் தொகையை வந்து நம்ம நேரடியாக வங்கியில் செலுத்தினாலும் அவர்களை பார்க்கணும். அது எல்லாருக்குமே ஒரு உறுத்தல் இருக்கும்ல, ஒருத்தர் பார்த்து ஆதரவு சொல்லணும் அப்படின்றதுக்கப்புறம் வீடியோ காலில் பேசுகிறாரு. அப்புறம் நான் நேராக வரேன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மண்டபங்களை கேட்குறாரு. மண்டபமும் அவர் கிடைக்கல. ஏன்னா எல்லாமே திமுக சாதகமாக இருக்க மண்டபம் எப்படி கிடைக்கும்? கரூரில் யார் கிங்கு? செந்தில் பாலாஜி கிங்கு. கரூர் கம்பெனின்னு சொல்கிறப்ப டெய்லி டாஸ்மார்க் மூலம் 10 10 ரூபா வாங்கி நீ கோடிக்கணக்காக 24,000 கோடி மறைமுகமாகவும் நேரடியாகவும் எவ்வளோ வந்து திமுகவுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதே திமுகவில் கரூரில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியும் அசோக்கையும் மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு எலெக்ஷனில் கழுவி கழுவி ஊற்றுனார். அவர் அப்படியே போய் வாஷிங் மிஷினில் திமுக போய் சேர்ந்தவொன்னா அப்படியே முடிஞ்சு இவர் தான் உலக மகா தலைவர், இவரிடம் முப்பெரு விழாவை கொடுத்து சரியாக நடத்திட்டார், இவரை மாதிரி ஒரு ஆளுங்க கிடையாது, நீ கொங்கு பெல்ட்லேயே வந்து டெவலப் ஆக வந்த சிங்கம் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சரே சொல்கிறார். அப்போ அந்த கரூரில் சுற்றி வட்ட இருக்க அனைவரும் திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவர்கள் எல்லாம் மண்டபம் வைத்திருக்க பெருங்கொண்ட ஆட்கள் யாருமே Vijay க்கு மண்டபம் கொடுக்க மறுக்கிறார்கள். அதுதான் சொல்றார் Vijay அவர்கள். நேற்று வர்றப்ப அவர் கண்ணீர் மல்க சொல்றார், நான் நேரடி தான் வரணும்னு நினச்சேன், எனக்கு மண்டபம் கிடைக்கல. அட் the same time இங்கே போலீஸும் கையை விரிச்சிருச்சு, எங்களால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது, அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்தால் எங்களுக்கு அதுக்கேற்ற போலீஸ் ஸ்பான்சர்ஸ் பண்ண முடியாதனால அதனால வந்து என்னன்றது நீங்கள் யோசிக்கின்றப்ப தான் மறுபடியும் நம்ம வந்து அங்கே போய் மறுபடியும் ஒரு கூட்டத்தை பண்ணி ஏதோ ஒரு அசம்பாவிதம் தான் நமக்கு மனசு தாங்காது தான் Vijay அவர்கள் அவர்களை இங்கே நேரடியாக வர வைத்து அதற்கான நிவாரணப் பொருளை ஏற்கனவே கொடுத்துட்டார். 20 லட்சம் எல்லாருக்குமே போயிடுச்சு, 42 பேருக்கு 20 லட்சம் போயிடுச்சு. இன்னைக்கு அவங்க குடும்பத்தை சந்தித்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. 5 லட்ச ரூபா பாலிசி கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே குடும்பத்தில். அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கான வேலை வாய்ப்பு, திருமண உதவி, குடும்பத்தில் வந்து வீடு கீடு எதுனா கட்டணும் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க எப்போது வேணால் என்னை வந்து நீங்கள் அணுகுங்கள், உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காரு. ஒரு உயிர் போனது மிகப்பெரிய இழப்பு. அது 20 லட்சமோ வீடோ வாசலோ வேலை வாய்ப்பு கொடுத்தெல்லாம் தர முடியாது. ஆனாலும் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை திரு Vijay அவர்கள் செய்வது நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும். ஒரு அரசாங்கம் செய்யணும், வேலை வாய்ப்பு யார் செய்யணும்? நீங்கள் மாண்பு முதலமைச்சர் வந்து கரூரில் இறந்தவங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்த உடனே அவர் என்ன அறிவிச்சிருக்கணும்? குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை தரணும்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இன்னைக்கு வரையும் அறிவிக்க மாட்டேன்? ஏன்னா அது வந்து தாவேக்கானால நடந்தது. இதே கள்ளச்சாராயத்து நடந்தோடனே உடனே ஒன்னாங்களே, கள்ளச்சாராயத்து நடந்தோடனே அப்படியே பம்பிங்கன்னு அது வந்து நிர்வாக பிரச்சனை அப்படின்னு பம்புனாங்க. இங்கே நம்ம கனியாமுத்தூரில் கரூர் இதில் கள்ளக்குறிச்சியில் ஒரு ஸ்கூலில் மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்கிறப்ப அப்படியே பின்வாங்கினாங்க. விமான சாகச நிகழ்ச்சியில் 5 பேர் சேர்த்ததுக்கு எட்டியும் பார்க்கல. ஆனால் கரூருக்கு மட்டும் அரசு எந்திரம் பம்பரமாக சுற்றுது. நம்ம அஜித்குமார் கொல்லப்பட்டார் திருமங்கலத்தில், எட்டியே பார்க்கல எவனும். 2-3 நாள் கழிச்சு தான் எல்லாம் போகிறாங்க. கரூருக்கு எப்படி சுற்றுது பாருங்க, ஆம்புலன்ஸ் சுற்றுது. நைட்டு 1 மணிக்கெலாம் சிறப்பு டாக்டர்ஸ் போகிறாங்க. 4 மணிக்கெலாம் உடலுக்கு உருவ முடியுது. 6 மணி 5 மணிக்குள்ளே பணத்தை எரிச்சிட்டானுங்க. இப்போ 6 மணிக்கு போய் 10 லட்ச ரூபா செக் கொடுக்குறாங்க. 7 மணிக்கு அருணா ஜெகதீசன் போய் நின்று என்கொயரி பண்ணுறாங்க. சொல்லணும், அவன் இளவு வீட்டிலேருந்து மீளாமே இருக்கிறான், அவங்கள்ட்ட போய் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்தளவு அரசு எந்திரம் ஸ்பீடாக செயல்படுறப்ப இங்கே நெல் கொள்முதல் ஏன் ஸ்பீடாக செயல்பட மாட்டேங்குது? 1500 பேர் ரவுடி நாகேந்திரன் இறந்ததுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்ச இந்த அரசாங்கத்தால் அன்றைக்கு கரூரில் 41 பேர் இறக்குறப்ப ஏன் 1500 பேர் போலீஸ் பட்டாலும் நிப்பாட்ட முடியல? இந்த கேள்விலாம் வருதா இல்லையா? இதையெல்லாம் Vijay பார்க்குறாரு. ஆளுங்கட்சி நமக்கு எதிராக செயல்பட்டு நமக்காக நம்மளை பார்க்க வந்தவர்களை பலியிடுது அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறாரு. அந்த பலி பயப்படுறதன் விளைவு தான் இனிமேல் எந்த அசம்பாவிதமும் நிலையக்கூடாதுன்னு சொல்லி சர்ச்சைகள் சிக்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த 41 குடும்பத்தையும் வரவேற்று தனக்கான ஆறுதலை சொல்லி தன்னுடைய பங்களிப்பை, நிதி பங்களிப்பும் தைரியத்தையும் ஊட்டியிருக்கிறார். வரவேற்கத்தக்கது.
சார், உங்கள் பொன்னான கருத்துக்களை எனக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.